Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
ஒரு நபர் கடனை பெற்றிருக்கார். அந்த கடனை திருப்பி தரத்துக்காக ஒரு காசோலையை வந்து அந்த கடன் வாங்கியிருக்க நபர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பர்டிகுலர் காசோலையை ஒருவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லி இந்த பார்ட்டி வந்து புகார் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்த நபர் அண்ட் then வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு பர்சன் சொல்கிறார், நான் வந்து காசோலையை வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு வாதத்திற்கும் ஒருவர் வந்து பொறுப்பேற்க வேண்டும். அதாவது பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து யாரை சார்ந்தது, இது ஒரு கொஷின். அண்ட் then வந்து இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது கோர்ட்டில் என்ன மாதிரியான கிராஸ் எக்ஸாமினேஷன் அப்போ எப்படி வந்து இதற்கான அவதானிப்புகள் நடக்குது, அண்ட் then வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் யாரை சார்ந்தது, ஸோ இதை பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் புகார்தாரர் ஆக்சுவலாக அவர் என்ன டைப் கம்ப்ளைண்ட் வந்து கொண்டு வந்திருக்காரு, அண்ட் then வந்து இதற்கான மேல்முறையீடும் வந்து செய்யப்பட்டிருக்கு, ரிவிஷன் பெட்டிஷன். அண்ட் then வந்து ஆப்போசிட் பார்ட்டி வந்து இதற்கு என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ பொதுவாக இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் வழக்கோட கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அவர் வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்டேருந்து பணம் வாங்கியிருக்காரு. 30,000 ரூபாய் தான் வாங்கினதா சொல்லியிருக்காரு. அந்த பணம் வாங்கக்கூடிய நபர் வந்து அவருடைய தாயார். இந்த 30,000 ரூபாய் பணத்தை ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு திருப்பி தரத்துக்காக அவர் வந்து ஒரு பிளாங்க் செக்கை வந்து கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள கண்டிஷன் என்னன்னா, இவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாதத்துக்குள்ளே இந்த பணத்தை திருப்பி தருவார். அப்படி தவறினால் அந்த செக்கை வந்து அவர் வந்து பாஸ் பண்ணலாம். அது வந்து ஒரு பிளாங்க் செக்கில் சைன் பண்ணி நம்பிக்கையின் பேரில் இவருக்கு நீண்ட நாள் பழக்கமான ஒரு நண்பர்ன்றதுனால அந்த பிளாங்க் செக்கை வந்து கொடுக்குறாரு. ஸோ டேட் ஃபில் பண்ணாமல், அமௌண்ட்டை ஃபில் பண்ணாமல் சைன் மட்டும் பண்ணி கொடுக்குறாரு. இந்த பர்டிகுலர் பிளாங்க் செக்கை அந்த பார்ட்டி 30,000 ரூபாய்க்கு பதிலாக 90,000 ரூபான்னு சொல்லி அதில் அமௌண்ட்டை கோட் பண்ணி பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறாங்க. அப்போ பேங்க்கில் இன்சஃபிஷியன்ட் ஃபண்டுன்னு சொல்லி வர்றதுனால அந்த செக் பவுன்ஸ் ஆகிடுச்சின்னு சொல்லி இவர் மீது வந்து வழக்கு தொடர்றார். அப்போ விசாரணை கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு யாருக்கு சாதகமாக வருதுன்னா, அந்த செக்கை வந்து மாற்றி போட்டு 90,000 ரூபான்னு மாற்றின அந்த நபருக்கு சாதகமாக வருது. இந்த வழக்கை எதிர்த்து ரிவிஷன் பெட்டிஷன் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு இந்த பார்ட்டி பாதிக்கப்பட்ட அந்த நபர் வந்து கொண்டு போகிறார். ஆக்சுவலாக இந்த பார்ட்டி தான் குற்றம் சாட்டப்பட்ட நபர். இந்த ரிவிஷன் பெட்டிஷன் அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் திரு வெங்கடேஷ் நாயக் அவர்கள் சில அப்சர்வேஷனை வந்து குறிப்பிடுறாரு. அப்போது அதில் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் யார் வந்து எவிடன்ஸை வந்து நிரூபிக்கணும்னு சொன்னால், அந்த பிளாங்க் செக்கை வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் எதற்காக பிளாங்க் செக்கை கொடுத்தாரு, அந்த பிளாங்க் செக் உண்மையிலேயே அவர் கொடுத்துருக்காரா, எந்த அமௌண்ட்டுமே ஃபில் பண்ணாமல், இதை கண்ணால் பார்த்த சாட்சிகள், விட்னஸ், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் ஏதாச்சும் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ராக்ட் வந்து இருக்கா, இந்த விஷயங்களை வந்து ப்ரூவ் பண்ணணும். ஒருவேளை வந்து இவருடைய தாயார் தான் அந்த பணத்தை வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி வாதம் செய்யும்போது, அப்போ அந்த தாயார் வந்து நேரில் வந்து ஆஜராகி நீதிமன்றத்தில் அவங்க என்ன சம்பவம் நடந்ததோ அந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிடணும். இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் அப்போ நம்ம சப்மிட் பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ், எவிடன்ஸ் வந்து இவங்க அந்த வழக்கில் என்ன சொல்ல வராங்களோ அதற்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய அந்த ஆதாரங்களுடன் சேர்ந்த அந்த டாக்குமெண்ட்டை வந்து சமர்ப்பிக்கணும். ஸோ இந்த விஷயங்களை வந்து இந்த ரிவிஷன் பெட்டிஷன் இந்த குற்றம் சாட்ட நபர் வந்து கொண்டு வரும்போது, இப்போ இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கிட்ட தான் இருக்குது. அவர் வந்து தான் பிளாங்க் செக் கொடுத்ததாக சொல்கிறார். அதை வந்து மாற்றி எழுதின அந்த அமௌண்ட் கொடுத்த அந்த நபர் மேலே தான் குற்றம் சொல்கிறார். பட் அந்த குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கு இவர்கிட்ட எந்த ஒரு சாட்சியும் இல்லை. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த அப்சர்வேஷன், நீதிமன்றம் எந்தெல்லாம் அப்சர்வேஷனாக பார்க்கப்படுதோ அதில் எதுவுமே வந்து அவரால் நிரூபிக்க முடியல. அப்போ அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் யாரை நிரூபிக்கிறோம், யாரை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து அந்த குற்றம் வந்து சுமத்துறாங்களோ அப்போ அந்த குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவருடைய சார்ந்தது. இப்போ இவர் தான் வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான் வந்து ஆப்போசிட் பார்ட்டி தான் அந்த செக்கை வந்து அதிகமான அமௌண்ட்டை கோட் பண்ணி அதை வந்து பவுன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஸோ எதனால் இவர் தான் அந்த செக்கை வந்து 90,000 எழுதாமல் பிளாங்க் செக்காக கொடுத்துருக்காரு, எதனால் கொடுத்துருக்காரு, அது உண்மையான்றதை ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இந்த பர்சனை சார்ந்தது. அப்போது ஒரு வழக்கில் நீங்கள் ஜென்ரலாக இப்போ இந்த வழக்கை வந்து பார்த்தோம். இப்போ இந்த வழக்கோட தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வந்திருக்குன்னா, அந்த 90,000 ரூபாய் மாற்றி போட்டு இருந்து நீ அந்த பர்சன் வந்து செக்கை பவுன்ஸ் பண்ணியிருக்காரு, அவருக்கு சாதகமாக தான் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் பிளாங்க் செக் கொடுத்ததுக்கான ஆதாரம் எதுவுமே இவரால் ப்ரூவ் பண்ண முடியல அந்த செக்கு கொடுத்த நபர். ஸோ அவங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு.
இப்போ நீங்கள் பொதுவாக வந்து இந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்க்கலான்னா, ஒரு நபர் வந்து நீங்கள் செக்கை கொடுக்குறீங்க, அந்த செக்கை அவர் தவறுதலாக யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதெல்லாம் கொடுக்குறீங்களோ அதுக்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். இப்போ பொதுவாக நீங்கள் பிளாங்க் செக் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் அமௌண்ட்டை ஃபில் பண்ணியிருக்கணும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்ததுக்கு ஜஸ்ட் வந்து இப்போ எப்பவுமே செக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்னஸ் இருக்க மாட்டோம். ஒரு செக்கை வந்து ஃபில் பண்ணுவோம், நீங்கள் சிக்னேச்சர் பண்ணுவீங்க, அந்த சிக்னேச்சரை வந்து கிராஸ் பண்ணி பே இன் அக்கௌண்ட்டில் நம்ம வந்து பே பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து முறையாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதில் தவறுதல் ஏற்படுதுன்னு சொன்னால் இமீடியட்டாக நீங்கள் வந்து உங்கள் பேங்க் கிட்ட சொல்லி அந்த செக்கை ஸ்டாப் பண்ணணும். இல்லை அந்த ஆப்போசிட் பார்ட்டி தவறு செய்கிறாங்கன்னா அதுக்கு நோட்டீஸ் வந்து சென்ட் பண்ணணும். நீங்கள் அமிச்ச செக்கில் வேறு மிஸ்கிரிபன்சி இருக்குன்னு சொன்னால் அதை இமீடியட்டாக நீங்கள் அந்த பார்ட்டிக்கோ இல்லை அந்த மேலாளர் பேங்க்குக்கோ தெரியப்படுத்தணும். ஸோ இந்த முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுமே தவிர நீங்கள் சைலண்ட்டை வந்து கடைபிடிச்சிருக்கீங்க, அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் உங்கள் சைட்லேருந்து எடுக்கல, நீங்கள் பொறுமையாக வழக்கு போகிற வரைக்கும் இருந்து கடைசியில் வந்து உங்களால் நிரூபிக்க முடியாததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாமல் மாட்டும்போது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டோட அப்சர்வேஷனும் அதுதான். இந்த அப்பலண்ட்டாக ரிவிஷன் பெட்டிஷனை போட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் நீதிமன்றத்தில் சொல்கிறாரு, தனக்கு வந்து பிளாங்க் செக்கை நம்பிக்கையின் பேரில் கொடுத்தா அவங்க ஃபில் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாரு. பட் அதற்கான ஆதாரத்தை அவர் சப்மிட் பண்ண முடியல. ஸோ இதுதான் வந்து இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு அப்சர்வேஷன். ஸோ அப்போது இந்த வழக்கு நீங்கள் பொதுவாக ஒரு செக்கோ இல்லை ப்ரோ நோட்டோ நீங்கள் எதில் சைன் பண்ணாலும் அதில் என்ன இருக்குன்றதை தெளிவாக படித்து அதில் நீங்கள் ஃபில் பண்ணி அந்த மேட்டரை வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு காப்பி எப்பவுமே இருக்கணும். அந்த காப்பி வந்து நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணலாம். இன்னும் சில நிறைய விதங்கள் வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட் மிஸ்யூஸில் இருக்குது. பட் அந்தந்த கேஸுக்கு ஏற்ற மாதிரி அதற்கான விஷயங்களை வந்து நம்ம பார்க்கணும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.